இனிய மாலை வணக்கம். என் பேர் ஜான் விக்டர். நான் மண்வாசனை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துடைய சேர்மன். இப்போ உங்கள்கிட்ட நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி மாப்பிள்ளை சம்பா அரிசியை பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாப்பிட்றவங்க அத்தனை பேரையும் மாப்பிள்ளை மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது உண்மைதான். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்னென்னா எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக கூடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து கண்டிப்பாக இதை கொடுக்கணும். அதுபோல் பெண்களும் சாப்பிடலாம். இது நோய் நொடியிலேருந்து விலக்கு கொடுக்கக்கூடிய ஒரே அரிசி மாப்பிள்ளை சம்பா. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் சமைக்கணும்னா நைட்டு ஊற வச்சு காலையில் சாப்பிடலாம். அப்படின்னா மிக்சியில் அடித்து இதை ஒன்றுக்கு பாதி சரிசமமாக அடித்து அதை கூழாகவும் சாப்பிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோட நீராகாரம் இருக்கு இல்லையா, நீராகாரம் வந்து அவ்வளோ சத்தான பொருள். அதனால் மாப்பிள்ளை சம்பாவை மண் வாசனை மூலயமா நிறைய இடத்த நாங்கள் விற்றுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூரியா போடாத அரிசி, யூரியாவே நாங்கள் எந்த ஒரு பொருளுமே யூரியா போடாத ஒரு அரிசியை மக்களுடைய நலனுக்காக விற்றுக்கிட்டு இருக்கிறோம் கடந்த ஒரு 4 ஆண்டு காலமாக. அதுபோல் நீங்கள் மண் வாசனை அரிசியை மண் வாசனையினுடைய எங்களுடைய ஸ்டால் எல்லா இடத்தையும் நாங்கள் போட்டுட்ருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக சூப்பர் மார்க்கெட்டுக்கும் அனுப்பிட்டு இருக்கிறோம். அடுத்த கட்ட முயற்சியில் இருக்கிறோம். அப்புறம் ஒவ்வொரு கட்டத்துலையும் ஒவ்வொரு முயற்சி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். மாப்பிள்ளை சம்பா வேணுன்றவங்க எங்களுடைய அலுவலகத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து வந்து ஒவ்வொருத்தராக பேசுவாங்க. சார் பேர் வந்துட்டு பேசுங்க.
என் பேர் லெனின். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் மாவட்டம் வட்டத்தூர்லேருந்து வரேன். நான் வந்து 8 வருஷமாக வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். உடம்பு நல்லா இருக்குது. எங்கள் குடும்பமே வந்து இதை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக நல்ல ரிசல்ட் இருக்குது. உடம்புல வந்து நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்குது, நல்லாவே இருக்குது.
என் பேர் ஜெயக்குமார். நான் மண் வாசனை உழவர் உற்பத்தி நிறுவனத்தில் சிஇஓ இருக்கிறேன். நாங்கள் ஒரு 123 வகையான அரிசி வகைகளை நாங்கள் தயார் செய்துள்ளோம். அதை இப்போது ஒவ்வொரு எக்ஸிபிஷன், ஃபேர் அது மாதிரி இடங்களில் நாங்கள் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பணி தொடர்ந்து கொண்டே இருக்கின்றோம்.
சார் வணக்கம். நான் சிதம்பரம் தாலுக்காவில் இருக்கிறேன். ஓடாக்கனூர் கிராமம். மீன் வளர்ப்பு திட்டத்தில் மண் வாசனை மூலமாக நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நல்ல பலன் தருகின்றது.
நன்றி சார்.
தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இது போல தாங்க ஒவ்வொரு எங்கிட்ட இருக்கிற பார்த்தீங்கன்னா மண் வாசனையில் கிட்டத்தட்ட ஒரு 1000லேருந்து 1500 சிறு குறு விவசாயிகள் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் மதிப்பு கூட்ட பொருட்களை விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மரச்செக்கு கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருட்களை கொடுக்குறாங்க. அதை மண் வாசனை என்ன பண்ணுது, மார்க்கெட்டிங் பண்ணி விவசாயிகளுக்கு உபரி வருமானத்தை நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அதிகமான வருமானத்தை கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் இழந்து போன விவசாயத்தை மீட்டெடுக்கிறது தான் எங்களுடைய நோக்கம். விவசாயிகளுக்கு தொடர்ச்சியான ஒரு உபரி வருமானத்தை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, கோழி அதுதான் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.